தமிழ்நாடே நாளை திருவண்ணாமலையை திரும்பி பார்க்கட்டும். பாராண்ட பெருமை கொண்ட வன்னிய வீரனமே ஒன்றுபட்டு புறப்படுவோம். கேட்க நாதியற்ற கூட்டமில்லை நாங்கள் என்பதை நிரூபிக்க சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வழியில், பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் காட்டுகின்ற பாதையில் நம் உயிரில் கலந்த வன்னியர் அக்னி கலசத்தை அழிக்க துடிக்கும் கயவர் கூட்டத்திற்கு பாடம் புகட்டிட, நம் உரிமை மீட்க, நம் இனமானம் காக்க உணர்வுள்ள உறவுகளை ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம், நம் அடையாளத்தை மீட்போம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர்கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம்.
நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் நாயுடுமங்கலம் பகுதியில இந்த வன்னிய பெருஞ்சமுதாயத்தை கேட்க நாதியற்ற கூட்டம்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய திமுகவினர்கள் சூழ்ச்சியினால அதிகாரிகளுடைய துணை கொண்டு வன்னியர்களுடைய உயிரில் கலந்த அடையாளமான அக்னி கலசத்தை இடிச்சு தள்ளப்பட்டிருக்கு. இதற்கு மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சு பாட்டாளி மக்கள் கட்சியினரும் வன்னியர் சங்கத்தினரும் சேர்ந்து பல்லாயிரக்கணக்கானோர் திரண்டு இடித்த தினத்தன்றே ஆர்ப்பாட்டமும் எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அத்தோடு மட்டும் நிற்காம வன்னியருடைய அடையாளத்தை ஏன் இந்த ஆட்சியாளர்கள் அழிக்க துடிக்கிறாங்க என்ற கேள்வியை கேட்டு இவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக நாம் யார் என்பதை நிரூபிக்கும் வண்ணம் இனி ஒருத்தர் கூட வன்னியர்கள் மீது கை வைக்கவோ வன்னியர்கள் அடையாளத்தை அழிக்கவோ நினைக்க கூடாது என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் நாளைய தினம் மார்ச் பதினான்காம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலை நகரிலிருந்து நாயுடுமங்கலம் பகுதி வரைக்கும் தீபந்தத்தை ஏத்தி பல்லாயிரக்கணக்கான வன்னியர்களை திரட்டி பேரணி நடத்த திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த பேரணியில தமிழ்நாடு எங்கும் ஆளக்கூடிய மூன்றரை கோடி வன்னியர்கள் கலந்து கொள்ளவில்லை என்றாலும், பல லட்சம் வன்னியர்கள் கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் பல்லாயிரக்கணக்கானோர் நிச்சயமாக இந்த பேரணியில கலந்துக்கணும். இந்த பேரணியில் கலந்து கொண்டு நான் யார் என்பதை இந்த ஆட்சியாளர்களுக்கு நிரூபிக்க வேண்டும். வன்னிய பெருஞ்சமுதாயம்னா ஏதோ காசை வாங்கிக்கிட்டு நமக்கு ஓட்டு போடுற கூட்டம் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திமுகவிற்கு இதை விட நாம் தகுந்த பதிலடியை கொடுத்து விட முடியாது. திருவண்ணாமலை மாவட்டத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டாமா? அது யாருடைய பூமி, யாருடைய சொந்த மண்? அது ஈராயிரம் வருடங்களாக மூவாயிரம் வருடங்களாக நம் பாட்டனும் முப்பாட்டனும் ஆண்ட பூமி இல்லையா அது?
அந்த பூமியை வந்தவன் போனவன் கையில கொடுத்துட்டு இன்னைக்கு கையேந்தி நிக்கிறோமே. கூச்சப்பட வேண்டாமா? வெக்கப்பட வேண்டாமா? வேதனைப்பட வேண்டாமா? இப்படியே நம்ம காலத்தை கடந்துட போறோமா? மீண்டும் அந்த பூமியை நம்ம வசப்படுத்த வேண்டாமா? மீண்டும் நம்ம ஆட்சி அங்க நடக்க வேண்டாமா? தமிழ்நாட்டுல நம் தலைவர் அரியணையில் அமர வேண்டாமா? திருவண்ணாமலை பகுதியில திருவண்ணாமலை பகுதியில இந்த ஏழப்பட்ட வன்னிய பெருஞ்சமுதாயத்தை உழைப்பையெல்லாம் உறிஞ்சி இவர்களுடைய ஓட்டையெல்லாம் வாங்கிக்கிட்டு டூ வீலர் மெக்கானிக்கா பம்பு மெக்கானிக்கா இருந்த ஏவா வேலு இன்னைக்கு ஆட்சியில அதிகாரத்துல அமைச்சரா உட்காந்துக்கிட்டு வன்னியர்களுடைய அடையாளத்தை அழிக்க துடிக்கிறாரு. இத்தனைக்கும் அவருடைய பையனை அங்க நாடாளுமன்ற வேட்பாளரா நிறுத்த போறாரா? எந்த துணிச்சல் அவருக்கு? அங்க வாழக்கூடிய அறுபது விழுக்காட்டிற்கு மேலாக இருக்கக்கூடிய வன்னிய பெருஞ்சமுதாயத்தை பகைச்சுக்கிட்டோம் நம்மளால பாராளுமன்றம் செல்ல முடியும்னு ஒரு அமைச்சர் நினைச்சார் அப்படின்னா, அதற்கு பாடம் புகட்டல அப்படின்னா இந்த வன்னிய பெருஞ்சமுதாயத்தை புல்லுக்கிரையா கூட மதிப்பாங்களா? சிந்திச்சு பார்க்க வேண்டாமா? நம்ம இன்னைக்கு அடையாளத்தை அழிக்க நினைக்கிறான். ஒரு இடத்துல அடையாளத்தை அழிக்க நினைக்கல, ஒவ்வொரு இடத்துல அடையாளத்தை அழிக்க நினைக்கிறாங்க. இதை இப்படியே விட்டா இதை இப்படியே விட்டா நம்முடைய சந்ததிகள் எந்த அடையாளத்தோட இருப்பாங்க? அவன் அடையாளத்தை மீட்டெடுத்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம இருக்கின்ற அடையாளத்தை தொலைச்சிட்டு இருக்க போறோமா? அடையாளம் இல்லாதவன் மத்தவன் அடையாளத்தை திருடிக்கிட்டு இருக்கிறான். நம்ம அடையாளத்தை மத்தவன்ட்ட பறி கொடுத்துட்டு நிக்க போறோமா? இருபத்தி அஞ்சு வருஷமா அங்க ஏவா வேலுவ குறுநில மன்னரா உட்கார வச்சீங்களே, என்ன பலனை கண்டாங்க அந்த வன்னிய மக்கள்? இன்னும் அதே ஏழு நிலை ஏழ்மை நிலையில அதே குடிசையில தானே இருக்கிறாங்க. வன்னிய பெருஞ்சமுதாயத்தினுடைய நிலத்தை எல்லாம் புடுங்கி வாரி சுருட்டி அங்க மேல்மா சிப்காட் அமைக்க முயற்சிக்கிறாரே. என்ன அநியாயம் இது? என்ன அக்கிரமம் இது? என்னைக்காவது கொதிச்சு எழுந்திருக்கிறோமா? திமுக காரன் தேர்தல் வந்தா ஓட்டு காசு கொடுத்துட்றான், ஐநூறு கொடுக்குறான், ஆயிரம் கொடுக்குறான், ரெண்டாயிரம் கொடுக்குறான்னு இந்த ஓட்டை போட்டுக்கிட்டு இன்னைக்கு அடிமைப்பட்டு போய்கிட்டு இருக்கிறோமே. அதுக்கெல்லாம் மேல அந்த மாவட்டத்துல கோலோச்சக்கூடிய இரண்டு நபர்கள், ஒன்று ஏவா வேலு, இன்னொன்று பிச்சாண்டி, ரெண்டு பேருமே உறவினர்கள் தான். பிச்சாண்டிக்கு எதிராக செல்வகுமார் அவர்கள், பேராசிரியர் செல்வகுமார் களம் கண்டாரு. இந்த மண்ணின் மைந்தர் அவர், உங்களுக்காக ஓடோடி உழைக்கக்கூடிய அவரை களம் நிறுத்தினாங்க. நாங்களாம் போய் வேலை செஞ்சோம் அந்த தேர்தல்ல. என்ன தெரியுமா செஞ்சாங்க நம்ம மக்கள்? திமுக வேட்பாளரா நிற்கிறாரு பிச்சாண்டி, அவர் வந்தார்னா வருஷம் வருஷம் காலண்டரை கொடுத்துருவாரு. அந்த காலண்டரை கொடுக்கிற மனுஷனுக்கு ஓட்டு போடாம உங்களுக்கா ஓட்டு போடுறது? சல்லி காசு போடாத காலண்டருக்கு விலை போயிட்டீங்களா ஐயா? நீங்களா சத்திரியன்னு சொல்லிக்க முடியுமா? இனிமேட்டு இனிமேட்டு சத்திரியன்னு சொல்ல முடியும் சொல்லிக்க முடியுமா? செல்லா காசா போயிட்டோமே. என்னைக்கு இந்த இனமானத்தை மீட்க போறோம்? என்னைக்கு நம்ம அடையாளத்தை நம்ம மீட்க போறோம்? இன்னைக்கு வன்னியர் அக்னி கலசத்தை தொட்டவன் நாளைக்கு உன் வீட்டை அடிக்கவும் துய்ய மாட்டானா?
நினைச்சு பார்ப்போம், திருந்துவோம். இனிமேட்டும் திருந்தல அப்படின்னு வச்சுங்க, நம்ம எவனாயும் காப்பாற்ற முடியாது. நமக்கு நாமே குழியை வெட்டி குழிக்குள்ளார போயிட போறோமா, இல்ல நம்ம அடையாளத்தை மீட்க போறோமான்னு முடிவு செய்ய வேண்டியது நீங்க தான். நமக்கான காலம் கணிஞ்சிருக்கு, நமக்கான நேரம் அமைஞ்சிருக்கு. இதை விட்டோம் அப்படின்னா என்னைக்கும் தப்பி பழைக்கவே முடியாது. பசுமநாயகரான anbumani ramadoss அவர்கள் போன்ற மிகச்சிறந்த ஆளுமைகள், மிக உன்னதமான தலைவர்கள்லாம் நம்ம கையில வச்சுக்கிட்டு மந்தமா போனவங்கிட்டலாம் அதிகாரத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு அண்டி புதைக்கிற நிலைமைக்கு இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள் வந்துட்டாங்களே. ஆண்டையினம் ஆண்டையினம் எத்தனை காலத்துக்கு சொல்லிட்டு இருக்க போறோம்? எப்ப ஆள போறோம்? ஆண்ட பேரை நம்ம மீண்டும் ஒரு தடவை ஆள வேண்டாமா? நம்ம மண்ணை நம்ம நம்மளை விட வேற எவனால ஆள முடியும்? நம்ம மக்களை குழி தோண்டி புதைக்க நினைக்கிறானே, நம்மவர்கள் ஆண்டாது நடக்குமா? நம்மை சேர்ந்தவர்கள் ஆண்டாது நடக்குமா? இதெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டாமா? அமைச்சர் துணையோடத்தான் இடிக்கப்பட்டுச்சுன்னு மக்கள் நேரடியாக குற்றம் சாட்டுறாங்க. அப்படி இருந்த பின்பாகும் அமைச்சருடைய மகன் அங்க வேட்பாளரா நிறுத்தக்கூடும்னு சொல்லப்படுது. தமிழ்நாடே நாளை திருவண்ணாமலையை திரும்பி பார்க்கட்டும். பாராண்ட பெருமை கொண்ட வன்னிய வீரனமே ஒன்றுபட்டு புறப்படுவோம். கேட்க நாதியற்ற கூட்டமில்லை நாங்கள் என்பதை நிரூபிக்க சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வழியில், பசுமநாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்கள் காட்டுகின்ற பாதையில் நம் உயிரில் கலந்த வன்னியர் அக்னி கலசத்தை அழிக்க துடிக்கும் கயவர் கூட்டத்திற்கு பாடம் புகட்டிட, நம் உரிமை மீட்க, நம் இனமானம் காக்க உணர்வுள்ள உறவுகளை ஒன்று கூடுவோம், வென்று காட்டுவோம், நம் அடையாளத்தை மீட்போம்.